நான் 2 வேண்டுகோள் விடுக்கிறேன், அனுமதி அளிக்க வேண்டும் என்றாள். கேள் என்றேன். உங்களுக்கு இப்போதே பல சீடர்கள் உள்ளனர். மேலும் ஆயிரக்கணக்கில் சீடர்கள் சேர்வார்கள். அவர்கள் எப்போது வந்தாலும் உங்களை பார்க்க உரிமை உண்டல்லவா? அதுபோன்று எங்களுக்கும் எப்போது வந்தாலும் உங்களை சந்திக்கும் உரிமை அளிக்க வேண்டும் என்றாள். அதை யாரால் தடுக்க முடியும்? உனக்கு அவ்வுரிமை எப்போதும் உள்ளது என்றேன். மற்றும் ஒன்று என்று மீண்டும் தலை நிமிர்ந்து வேண்டினாள். நீங்கள் உடல் நலத்தோடும் உரிய வயதோடும் இருக்கும் வரையில் உலகத்துக்கு தொண்டாற்றுங்கள். உங்களுக்கு வயதாகி விட்டாலும் உடல் நலக்குறைவு ஏற்பட்டாலும் அப்போது நான் உயிரோடு இருப்பேனேயானால் நீங்கள் நம் வீட்டுக்கு வந்துவிடுங்கள். அந்த சமயத்தில் உங்களுக்கு பணிவிடை செய்யும் பாக்கியத்தை எனக்கு அளிக்க வேண்டுகிறேன் என்று நா தழுதழுக்க உருக்கத்தோடு வேண்டிக் கொண்டாள். என் கண்களிலிருந்தும் நீர் சிந்தியது. அப்படியே ஆகட்டும், அதுதான் எனக்கும் வேண்டும் என்று பதில் கூறி அன்பர்கள் ஐவரோடு வீட்டை விட்டு புறப்பட்டு குடிசைக்கு சென்று 2 ஆண்டுகள் வீட்டுக்கே வராமல் காலை மாலை மலைக்குன்றில் தவம் செய்தும் பகலில் தத்துவ ஆராய்ச்சிகளை செய்தும் எனது மனைவிகள் வேளை தவறாமல் கொண்டு வந்து கொடுக்கும் உணவுகளை உண்டும் அருள் ஆற்றல் நாட்டத்தில் ஈடுபட்டு இருந்தேன். இறைவன் எனக்கு மனைவியாக அளித்த தியாக அன்னையரின் உதவியால் தான் நான் உங்கள் மத்தியில் இப்போது இருக்க முடிகிறது. எனது பெற்றோர்களின் நற்கருமத்தால் எனக்கு மனைவியாக வந்து அமைந்த அந்த தியாக தெய்வங்கள் இருவரையும் நினைக்கும் போதெல்லாம் ஆனந்த கண்ணீர் பெருகுகிறது. பஞ்சலோகங்களை உருக்கி ஒரு சிலையாக வார்க்கும்போது எல்லா உலோகங்களும் ஒன்றிணைந்து ஒளிவிட்டு அழகு தருவது போல எங்கள் மூவரின் உள்ளங்களும் உருகி இணைந்திருந்தன அப்படின்னு சுவாமிஜி அந்த நாட்களை நினைவு கூறுகிறார். வாழ்க வளமுடன்.